வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் இலக்கியா சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டா நம்ம தலைவன் வேற லெவலில் அவங்க அக்காவுக்கு ஃபோன் பண்ணி, அக்கா இந்த மாதிரி தான் அக்கா மாமா அங்கே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே சரிடா நீ மாமா கிட்ட போய் பேசாத, மாமா இருக்கிறத நீ நின்று, அவர் எங்க போறாரு என்ன பண்றாருன்னு சொல்லிட்டு பாத்துக்கோ, நான் இப்பயே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தோட ஒரு பக்கம் ஆவலா கிளம்புறாங்க. அந்த சமயத்துல பைரவி, நீ எங்கடி வர, நீ வந்தா என் புள்ள இருக்கிறவங்கடா அந்த இடத்த விட்டு ஓடிடுவான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேச, தேவையில்லாம பேசுற வேலை வச்சுக்கோங்க, கூட வரீங்களா அதோட வாங்க, அங்க போய் எதா இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆவேசமா நம்ம இலக்கியா திட்டிடுறாங்க. உடனே பைரவி சைலண்டா வராங்க. அதே சமயத்துல கரெக்டா நம்ம தலைவன் கரெக்டா இலக்கியா ஒரு தம்பி போயிட்டு மாமான்னு சொல்லிட்டு பேசுறாரு. பலான்னு ஒரு அடி வர்றாரு. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட நான் சொல்ல சொன்னடா, நான் இருக்கிற இடத்த வீட்டுல எதுக்காக உங்க அக்கா கிட்ட எதுக்காக சொன்னேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாரு. உடனே பாக்கணுமே, என்ன மாமா என்ன ஆச்சு, நீங்க இந்த மாதிரி எல்லாம் நடந்துக்க மாட்டீங்களே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே எனக்கு ஒன்னும் ஆகல, என் வாழ்க்கையில நான் படக்கூடாத கஷ்டமெல்லாம் பட்டேன்டா, இதுக்கு மேலேயே அந்த வீட்டுக்கு நான் போக மாட்டேன், உங்க அக்கா என்ன நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டா, இதெல்லாம் உனக்கு புரியாதுடா, இதெல்லாம் நீ சின்ன பையன், உனக்கு ஒருத்தர் நம்பிக்கை துரோகம் பண்ற மாதிரி புரியும். இல்ல மாமா எனக்கும் புரியும், நானும் காதல் பண்ணியிருக்கேன், அந்த சமயத்துல என்னையும் ஏமாத்திருக்காங்க, அந்த வழி எனக்கும் புரியுது, நம்பிக்கை துரோகம்ன்றது எவ்வளவு கஷ்டம்னு சொல்லிட்டு, அதனால நீங்க பண்ணது ரைட்டுன்னு தான் நானும் சொல்லுவேன். ஆனா இருந்தாலும் எங்க அக்கா எதுக்காக பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு நீங்க எதையும் யோசிக்கணும்ல, எனக்கு துரோகம் பண்ணவ என் வாழ்க்கை நல்லா இருக்கணும், இன்னும் நான் இதுலயே செட்டில் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு பண்ணா, உங்களுக்கு அந்த மாதிரி அக்கா எதுக்காக பண்ணா நீங்க யோசிச்சிங்களா? நான் ஃபர்ஸ்ட் அவ திட்டினா இருந்தா இப்ப என் லைஃப்ல வேலைக்கு வந்துச்சு, நான் காலேஜ் லைஃப் எல்லாமே முடிச்சிட்டேன், அப்படி லவ் பண்ணியிருந்தா ரெண்டு பேர் வீட்லயும் கல்யாணம் பண்ணி வச்சு இதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அவன் சொல்ல, அதை கேட்டதும் ஒரு வேளை நமக்காக தான் எல்லாமே பண்ணியிருப்பான், நம்ம இது ஃபர்ஸ்டே தெரிந்தா ரொம்பவே ஃபீல் பண்ணுமா வருத்தப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் இலக்கியா நம்ம மேல அக்கறைப்பட்டு தான் இதெல்லாம் பண்ணியிருக்கான், நாம தான் தப்பா புரிஞ்சுக்கணுமோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா கௌதம் மனசுக்குள்ள வருது. கௌதமும் கோவம் கொஞ்சம் கொஞ்சமா தனியா ஆரம்பிக்குதுங்க. இந்த கோவம் அப்படியே தனிஞ்சா ரொம்பவே நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம இலக்கியா கூட சந்தோஷமா சேர்ந்திருப்பாரு. அதே மாதிரி ரேவதி வீட்டுல உட்காந்து துக்கத்துல அழுதுன்னு இருக்காரு. நம்ம எஸ்எஸ்கே மாசா வீட்டுக்கு வராரு. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அஞ்சலி வீட்டுக்கு வர சொல்லியிருக்கா, அதனால வீட்டுக்கு வராங்க. இந்த மாதிரி எல்லாம் வீட்டுல பிரச்சனை உருவாக்கலாம்னு சொல்லிட்டு பேசுறதுக்கு அங்க போய் பார்த்தா ரேவதி உட்காந்து அழுதுன்னு இருக்கா. உடனே அஞ்சலி இருக்கல, ஏய் ரேவதி என்ன உனக்கு அழுவ, இப்ப கௌதம் போனதுனால உனக்கு என்ன ஆச்சு, உனக்கு சம்பளம் வந்து தானே இருக்கு, வராமே இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ரேவதி எனக்கு என்னமோ டவுட்டாவே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு போய் ரேவதியை பார்த்ததும் அப்படியே வாய் அடிச்சு போயிடுறாரு. அப்ப கௌதம் உன் புள்ள தானான்னு சொல்லிட்டு கேட்க, உடனே என்ன பேசுறீங்கப்பா, போயும் போய் ஒரு வேலைக்காரர்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உனக்கு ஒன்னும் தெரியாது கொஞ்சம் சைலண்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ரேவதி வந்து ஆமா என் பையன் தான் உன் பையன் தான்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அஞ்சலிக்கு ஷாக் ஆகுது, என்ன அது எஸ்எஸ்கே அப்பாவோட பையன் தான் கௌதமா அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சியில் ஒரு பக்கம் உறைஞ்சு போயிடுறாங்க. என்னடா இது, நாம நடக்கக்கூடாத விஷயம் நிறைய நடந்துட்டு இருக்கு, கேள்விப்படாத விஷயம் நிறைய கேள்விப்பட்டு இருக்கோம், ஆனா இந்த விஷயம் இத்தனை நாள் தெரியாம போச்சு, இதை ஃபர்ஸ்ட் இந்த பிட்டை போட்டிருந்தா போதுமே பைரவி ஆண்டி வீட்டை விட்டு தோத்திட்டு இருப்பாங்க இல்லையா, அடச்சே மிஸ் பண்ணிட்டோம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றாங்க. உடனே நம்ம எஸ்எஸ்கே அப்பா கிட்ட அஞ்சலி இருந்து அப்படியே சும்மா பணிவா பேசுறாங்க. கௌதம் இந்த மாதிரி பண்ணது தப்பு தான்ப்பா, என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு கேட்க, நீ பண்ணது தப்பு இல்ல ரைட்டு தான், கௌதமா அடிச்சு ஓட விடணும், என் பையனா இருந்தாலும் அவன் எனக்கு தெரிஞ்சு நான் அறிஞ்சு புரிஞ்சு பிறந்த பையன் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு டைலாக் சொல்றாங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.